எல்லாருக்கும் வணக்கம். ஒரு அரிசியை சாப்பிட்டு பக்கவாதம், முடக்கு வாதம் இதுக்கெல்லாம் மருந்தா நம் முன்னோர்கள் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதே போல் இந்த அரிசியை சாப்பிட்டு மூட்டு வலி, எலும்பு பிரச்சனைகள் அனைத்துக்கும் சரி செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தெரிஞ்சிருக்கீங்களா? இந்த அரிசியை சாப்பிட்டு ரொம்ப நாளாக படுத்த படுக்கையாக நோயால் அவதிப்பட்டவங்க அவங்க மீண்டு எழுந்து மறு மறுபடியும் புத்துணர்ச்சியாக மறுபடியும் நல்லா ஆயிருக்காங்க அப்படின்ற ஒரு அரிசியை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இலுப்பை பூ சம்பா. இலுப்பை பூ சம்பான்றது இலுப்பை வாசனை உடைய ஒரு கருப்பு நெல், வெள்ளை வெள்ளை ப்ளஸ் பச்சை கலந்த ஒரு அரிசி. ரொம்ப அருமையான ரகம், வாசனை உள்ள ரகம். இந்த அரிசியை சாப்பிட்ட அரிசியை சாப்பிட்டு தான் அந்த காலத்தில் இந்த பிரச்சனையெல்லாம் தீர்வு கொண்டு வந்தாங்க. உணவே மருந்து அப்படின்றதுக்கு எக்ஸாம்பிள் தான் இந்த அரிசி. இந்த அரிசியை இன்னும் ஃபுல்லாக பாருங்க. இது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் விளையும். இதை நம்ம வருஷம் வருஷம் இதை பயிர் பண்ணுறோம். இப்போ அந்த நெல் எப்படி இருக்கு அப்படின்றத பாருங்க. இதுதான் அந்த நெல். பாருங்க, அப்படியே வயல் ஃபுல்லாக ஒரு மாதிரி கருப்பாக இருக்கா, அதான் கதிர் வந்திருக்கு. இது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம பயிர் பண்ண முடியும். வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இது விளையும். அது ஆகஸ்ட் டு ஜனவரி. இப்போ இது கதிர் வேற ஆரம்பிச்சிச்சு. இது நடவு நட்டு நான் இன்னையோட ஒரு அறுபத்தி மூணு நாள் ஆகுது. இருபத்தஞ்சு நாள் நாற்றங்காலில் இருந்துச்சு. இது கதிர் உள்ள இருந்து வரும்போது இந்த மாதிரி கலர்ல வரும் இல்லைங்களா? பாத்தீங்களா? இதுல எவ்வளவு ஆச்சரியம் பாருங்க. உள்ள இருந்து வரும்போது பச்சை நிறமா வருதா? அதுக்கப்புறம் பாருங்க, வெளியில ஃபுல்லா வந்துருச்சு அப்படின்னா ஒரு மாதிரி ப்ரௌனா இருக்கா? ஃபுல்லா வந்து பால் ஏறுதுன்னா அதுக்கு அடுத்து கதிர் பாருங்க, கருப்பா மாறிடுச்சு பாருங்க. இந்த கருப்பு நெல்லுக்குள்ள, இது கருப்பு நெல் ஃபுல்லாவே அது கருப்பா தான் இருக்கும். இந்த கருப்பு நெல்லுக்குள்ளார வெள்ளை பிளஸ் பச்சை கலந்தா ஒரு பச்சை ஷேடு அடிச்ச மாதிரி ஒரு அரிசி வெள்ளையா இருக்கும். அதை நீங்க கஞ்சி காய்ச்சி குடிச்சீங்கன்னா அவ்வளோ வாசனை வரும். அந்த இழுப்ப வாசனை பயங்கரமா இருக்கும். இப்போ இந்த வயலை சுத்தி வந்தாலே அந்த வாசனை வரும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாகவே கதிர் வந்துருச்சு. இது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம பயிர் பண்ண முடியும். இதை நம்ம ஒவ்வொரு வருஷமும் இதை பயிர் பண்ணி இந்த மாதிரி உடம்பு முடியாதவங்களுக்கு, முக்கியமாக யாரெல்லாம் நம்ம உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த அரிசியை கொடுத்து விடுறோம். அதாவது வியாபாரிகளுக்கு கொடுக்கறத விட முதல் உரிமை இந்த மாதிரி படுத்த படுக்கையாக இருக்காங்க அந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு இது சரியாயிடுச்சா என்ன அப்படின்றத கேட்டிருக்கோம். ஏன்னா நான் ஒரு தடவை முத முத பயிர் வச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் இதை ஆரம்பித்தேன். அன்னைக்கு இந்த அரிசியை ரெடி பண்ணி ஒருத்தருக்கு வலுக்கட்டாயமாக அரை கிலோ, அதாவது படுத்த படுக்கையாக இருக்காங்க, கை கால் அசைவின்றி படுத்த படுக்கையாக இருக்காங்கன்னு சொல்லி கொடுத்தேன். அந்த அரை கிலோ வாங்கினவங்க அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் ஜனவரியில் எனக்கு ஃபோன் அடிப்பாங்க, சார்.